ورحمة الله وتعالى وبركاته. نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلوا على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நம்மை முக்மீனாக இன்னும் முஸ்லீமாக பிறக்க வைத்தான் அந்த அல்லாஹ் தஆலாவுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் பிறக்க வைத்தான் அந்த அல்லாஹ் தஆலாவுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நஃபிலான தொழுகையின் சிறப்புகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு 5 ஃபர்லான தொழுகை கற்றுக் கொடுத்தார்கள். இன்னும் சுன்னாத்தான தொழுகையும் இன்னும் நஃபிலான தொழுகையும் கற்றுக் கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் நஃபிலான தொழுகை கற்றுக் கொடுத்தார்கள் என்று சொன்னால், ஃபர்லான தொழுகையில் நாம் ஏதோ ஒரு தவறு செய்திருந்தால் இந்த நஃபிலான தொழுகையை தொழுதால் அந்த தவறும் நீங்கிவிடும் என்று கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். நஃபிலான தொழுகைக்கு மிக சிறப்பு இருக்கு நண்பர்களே. அது முதலாவதாக இஷ்ராக். இஷ்ராக் என்றால் சூரியன் உதித்த பின்பு தொழக்கூடியதுதான் இஷ்ராக் என்று சொல்லப்படும். அஹ்மத் என்ற கிதாபில் அபு தர்தா என்ற சஹாபி அறிவிக்கிறார்கள், ஆதமுடைய மகனே, பகலில் ஆரம்பத்தில் நான்கு ரகாத் தொழுவதை விட்டும் நீ இல்லாதவனாக ஆகிவிடாது. அவ்வாறு நீ தொழுதால் பகல் முழுவதும் செய்யக்கூடிய காரியங்கள் அல்லாஹ் தஆலா பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்று கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். இன்னும் ஒரு ஹதீஸ்ல கூறப்படுகிறது, ஹஸ்ஸன் இப்னு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவன் ஒருவன் சுபு தொழுகிற பின்பு சூரியன் உதிக்கும் வரை அல்லாஹ் தஆலாவுடைய திக்ரில் ஈடுபட்டு இருக்கிறானோ, இன்னும் பிறகு 2 ரகாத் அல்லது 4 ரகாத் இஷ்ராக் என்ற தொழுகை தொழுகிறாரோ என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய தோலை கூட நரக நெருப்பு தீங்காது என்று கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிவித்தார்கள். இந்த சம்பவம் பைஹக்கி என்ற ஹதீஸில் கூறப்படுகிறது. யார் ஒருவர் லுஹாவுடைய தொழுகையை விடாமல் தொழுகிறார்களோ அவர்களுடைய பாவத்தை மன்னிக்கிறான் என்று மன்னிக்கிறான். அப்பாவங்களும் செய்யக்கூடிய கடல் நுரை அளவு பாவங்களும் மன்னிக்கிறான் என்று இருந்தாலும் மன்னிக்கப்படுகிறது என்று கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அறிவித்தார்கள். அபி ஹுரைரா அவர்கள் அறிவித்தார்கள். இந்த இப்னு மாஜா என்ற ஹதீஸில் கூறப்படுகிறது. நஃபிலான தொழுகையை தொழு பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.